வெளியானது சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள். தன்னை பற்றி மாத்திரமே சிந்திக்கும் சஜித், முன்னாள் அமைச்சர் சாடல். அரசு அதிகாரிகள் குறித்து கடுமையான நிலைப்பாட்டை வெளியிட்ட புதிய அரசாங்கம். தற்போதைய அரசாங்கத்தில் வாகன இறக்குமதி தீர்மானத்தின் நிலை. 396 பாடசாலை அதிபர்களை சந்தித்தார் பிரதமர். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் மாயம், அதிர்ச்சியில் அரசு. புதிய ஜனாதிபதியின் செயலாளருக்கு ரணில் கடிதம். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் donotes.lk என்ற தளத்தில் சுட்டன் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபவர்களை அறிந்து கொள்ள முடியும். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை கடந்த மே மாதம் 6ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை இடம்பெற்றது. மேலும் இதில் மொத்தம் 4,52,979 விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாஸ் இந்த சந்தர்ப்பத்தில் கூட தன்னை பற்றி மாத்திரமே சிந்திப்பவராக இருக்கின்றார். அவரால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் நம்பவில்லை. எனவே பொது கூட்டணியின் கீழ் பொது சின்னம் ஒன்றில் நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவோம் என முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு சேவையாற்றியிருக்கின்றார் என்பதை 22 லட்சம் மக்கள் உணர்ந்துள்ளனர். ஏனைய 42% நாட்டில் மாற்றம் ஒன்று வேண்டும் என தீர்மானித்துள்ளனர். அந்த மக்கள் ஆணைக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். ஏனையோரை போன்று நாடு வீழ்ச்சி அடையும் வரை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாமல்ல. யார் ஆட்சி செய்தாலும் நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதே எமது விருப்பமாகும். ஆனால் நாடு வீழ்ச்சி அடைந்த போது சஜித் பிரேமதாச பொறுப்புகளை ஏற்கவில்லை. அவ்வாறான ஒருவரால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் நம்பவில்லை. அதற்கான பலம் மிக்க தலைவராகவும் நான் அவரை பார்க்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய நாம் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் கூட்டணி அமைப்பதற்கு அழைப்பு விடுத்தோம். ஆனால் இந்த விடயத்திலும் சஜித் பிரேமதாச முன்னரை போன்றே பழைய நிலைப்பாட்டில் இருக்கின்றார். தன்னை பற்றி மாத்திரமே அவர் சிந்திக்கின்றார். பரந்துபட்ட ரீதியில் சிந்திக்கும் திறன் அவருக்கு இல்லை என்றால் அது கவலைக்குரிய விடயமாகும். பொது சின்னத்தில் பொது கூட்டணியின் கீழ் நாம் பொது தேர்தலில் களமிறங்குவோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
கண்டியில் அஸ்கிரிய பீடாதிபதியை தரிசனம் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். எங்கள் ஆட்சியில் யாரேனும் குற்றம் சாட்டப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே நேர்மறையான மாற்றங்களை செய்து வருகின்றோம். இதுபோன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளியிலிருந்து அரச ஊழியர்களை அழைத்து வர முடியாது. இருப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு வழிவகுத்த நீதி நிலைமைகள் இந்த அரசாங்க மாற்றத்திற்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடாத்திய பின்னரே முன்னைய அரசாங்கம் பரிந்துரைகளை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி 2025 பிப்ரவரி 1ஆம் திகதிக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை முந்தைய நிர்வாகம் அறிவித்திருந்தது. நிதி நிலைமைகள் எதிர்பார்த்த பாதையில் தொடருமானால் தீர்மானத்தை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமாகும் என வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு தற்போதைய நிதியமைச்சினுடையது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 396 தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை உள்ளடக்கிய விசேட செயலமர்வு ஒன்று கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த செயலமர்வு 5 வருட இடைவெளியின் பின்னர் நேற்றைய தினம் 28/9/2024 அன்று இடம்பெற்றுள்ளது. பாடசாலை நிதி மேலாண்மை, உட்கட்டமைப்பு மற்றும் தேசிய புள்ளிகளின் மேற்பார்வையின் போது அடையாளம் காணப்பட்ட பொதுவான சவால்கள் குறித்து இந்த நிகழ்வில் கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதம அதிதியாக கலந்து கொண்ட இந்த செயலமர்வு தேசிய பாடசாலைகள் பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கல்வி முறையை அரசியலற்றதாக மாற்ற வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். கல்வியில் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பது அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துரைத்தார். வேலைவாய்ப்பை உருவாக்குவது மட்டுமல்லாமல் மதிப்பு சார்ந்த சமூகத்தை கட்டியெழுப்புவதையும் கல்வி நோக்கமாக கொண்டது என்று பிரதமர் சுட்டிக்காட்டியிருந்தார். சர்ச்சைக்குள்ளான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை இந்த வருடம் மீண்டும் நடத்தப்படுமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்காக 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த வருட புலமை பரிசில் பரீட்சையில் சில வினாக்கள் கசிந்திருந்தமையால் பிரச்சினையான சூழ்நிலை உருவானதுடன் பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர்.
அத்துடன் புலமைப்பரிசில் வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததோடு கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகளும் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் நடாத்தப்பட்டது. இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் பரீட்சை நடாத்தப்படுமா இல்லையா என்பதை குறித்த குழு தீர்மானிக்கும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் போது ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக கணக்காய்வாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து அமைச்சுக்களின் முன்னாள் செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தன. எனினும் சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம், ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனங்களே அதிகளவில் காணாமல் போயுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோசடி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து கணக்காய்வாளர் அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான அறிக்கை விரைவில் முழுமையாக வெளியிடப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne மேலும் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி இந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை 163 ஆகும். மேலும் 15 சமையல்காரர்கள், 6 மருத்துவ அதிகாரிகள், 30 குடைகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.